ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஆறு ஒன்று. தாயும் தந்தையுமான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அப்பா, உமக்கு நன்றி பாக்கள் பாடி தகப்பனே என்னாலும் உம்மை ஆர்ப்பரித்து பாடி மைந்து துதிப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே இந்த அதிகாலையிலே வந்திருக்கின்றோம். அப்பா நன்றி இயேசுவே, நீர் எங்களுக்கு அப்பா இந்த உயிரை கொடுத்து தகப்பனே அப்பா இந்த புதிய நாளை நீர் காண செய்த உமது மேலான மகிமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த நாளை காண வேண்டும் என்று ஆவலோடு இருந்திருப்பார்கள் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு இந்த வாய்ப்பை நீர் கொடுக்கவில்லை இயேசுவே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே அப்பா எங்களுடைய உறக்கத்தில் தகப்பனே நீர் உமது தூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே உறக்கம் இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு இந்த மகிமையை செஞ்சதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாத்தும் தகப்பனே நீரே எங்களுக்கு கூடவே இருந்து உமது ஆசீர்வாதத்தை அளவுக்கு அதிகமாக கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் எப்போதும் தகப்பனே நன்றியுள்ள மக்களாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, நீர் தந்த உயிர் மூச்சு இயேசுவே. அப்பா, இந்த காலம் ஆண்டவரே நாங்கள் ஓடும் வரை தகப்பனே ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அப்பா, உங்களுடைய சித்தமும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆசீர்வாதமும் இல்லை என்றால் தகப்பனே நாங்கள் குப்பைக்கு சமம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரே உடைந்த பாத்திரம் தகப்பனே, வெற்று பாத்திரம் தகப்பனே, நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் தகப்பனே. அப்படியாக இருந்தாலும் கூட இயேசுவே அப்பா உமது தயவால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது ஆசீர்வாதத்தால் அப்பா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் உண்மையாக ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் உணரும்படியாக செய்வீராக. அப்பா, எங்கள் உதட்டில் இல்லை தகப்பனே, அப்பா எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே உங்களை அப்பா தந்தாய் என்று கூப்பிடுகின்ற அந்த பாக்கியத்தை நீ தந்திருக்கின்றே. அதை உண்மையாக நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே அனுபவிக்கும்படியாக செய்வீராக. அப்பா, எங்களுடைய உடல் முழுவதும் தகப்பனே அப்பா எங்களையே முழுமையாகும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீர் இல்லாத வாழ்க்கை அப்பா எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் நினைத்து கூட பார்ப்பதில்லை தகப்பனே. அப்பா, உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுடைய கனிவும் உங்களுடைய அன்பும் தகப்பனே எங்களை எல்லா விதத்திலும் தகப்பனே எங்களை வேலி போல காத்து வழி நடத்துகின்றன. அப்பா, எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே உம்முடைய கிருபை இல்லாமல் உங்களுடைய ஆண்டவரே ஆண்டவரே உங்களுடைய பணி இல்லாமல் இயேசுவே, உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் தகப்பனே நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவே. அப்படியாக இயேசுவே நாங்களே எங்களை முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தந்தையே. அப்பா யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அப்பா நாங்கள் வெறும் கருவிகள் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் உமக்கு ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக வாழ்வதற்கு தகப்பனே நீர் எங்களை பயன்படுத்தும் இயேசுவே. அப்பா கிறிஸ்தவ ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீரே சந்தியும் தகப்பனே. அப்பா கிறிஸ்துவை தாங்கிக் கொண்டு தகப்பனே ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை ஆண்டவரே நீரே கண்ணோக்கி பாரும் இயேசுவே. அப்பா நீர் யார் என்று தகப்பனே அன்று ஆண்டவரே சவுலாக இருந்த பவுலுக்கு நீர் ஆண்டவரை காமித்து கொடுத்தரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த உண்மையான உறவை அவர்கள் ஆண்டவரை காணும்படியாக செய்வீராக. நீர் ஒருவரே அப்பா தேவன், நீர் ஒருவரே எங்களுக்கு தந்தை தகப்பனே, நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லாமாக எல்லா காலங்களிலும் இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே யாரெல்லாம் தகப்பனே அப்பா கேன்சர் நோயினால் ஆண்டவரே அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா உமது வல்லமை இறங்குவதாக. அப்பா உம்முடைய வல்லமையின் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்பா உமது ஆவியானவரின் துணையை ஆண்டவரே அவர்கள் நாடுவார்களாக. அப்பா ஆவியானவர்களோடு பேசும்போது தகப்பனே அவர்களுக்குள்ளே ஆண்டவரே இருக்கின்ற ஆண்டவரே இந்த இறுக்கமான தகப்பனே இந்த இதயத்தை உடைத்து போடும் தகப்பனே. அப்பா சாத்தானின் எந்த ஒரு அந்தகார சக்திகளாக இருந்தாலும் தகப்பனே முறியடித்து போடும் தகப்பனே. உமது வார்த்தையை கொண்டு தகப்பனே அதை முறியடித்து போடும் இயேசுவே. அப்பா சாத்தானின் கட்டுக்குள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகனையும் மகளையும் குடும்பங்களையும் நீர் ஆண்டவரே கட்டவிழ்த்து விடும்படியாக செய்வீராக. அப்பா உண்மையான ஆண்டவரே கணவன் மனைவிக்குள்ள உறவை ஆண்டவரே தடுக்கின்ற அப்பா அப்பா அந்த சாத்தானின் பொல்லாத தீய சக்திகளை ஆண்டவரே நிர்மூலப்படுத்தி தகப்பனே நரகத்துக்குள் தள்ளும்படியாக செய்வீராக. அப்பா உமது தெய்வீக பிரசன்னம் ஆண்டவரே அந்த குடும்பங்களுக்கு இறங்குவதாக. அப்பா உமது தெய்வீக பயத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா அவர்கள் ஆண்டவரே நீர் பேசுவதை அவர்கள் கேட்கும்படியாக மந்தமான செவிகளை ஆண்டவரே நீர் திறந்தள்ளும் தகப்பனே. அப்பா குருடான கண்களை ஆண்டவரே நீர் திறந்தவரே தகப்பனே. அப்பா கண்கள் இருந்தும் தகப்பனே அவர்கள் பார்வையற்றவர்களாக இருக்கின்றார்களே, அப்படிப்பட்ட மக்களை தகப்பனே நீர் காணும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே அப்பா அந்த பிள்ளைகளை ஆண்டவரே ஆண்டவரே நல்ல ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளாக வாழுவதற்கு தகப்பனே அந்த ஆண்டவரே பெற்றோர்களை நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அப்பா ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு தகப்பனே விட்டு கொடுத்து தகப்பனே அப்பா ஒரு குடும்பமாக ஆண்டவர்களே அவர்கள் வாழும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே.
ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்த்து தகப்பனே அவர்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சி நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே அறுவடையோடு மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்பா தகப்பனே அப்படியாக ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு நல்லது நடக்காதா, நாளை நடக்காதா என்று ஏக்கத்தோடு ஆண்டவரே அப்பாவும் சன்னிதானத்திலும் காலடியில் வீழ்ந்து கிடக்கின்ற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவரே நீரே தூக்கிவிடும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் மீண்டும் எழுந்து நடக்கும்படியாக செய்வீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே மன வேதனையால் ஆண்டவரே தனக்குள்ளே புலம்பி ஆண்டவரே யாரிடமும் சொல்ல முடியாத காரியங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே சிந்தித்து அதையே அதையே தகப்பனே ஆண்டவரே கவலையோடு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே ஆண்டவரே தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. அவர்களுடைய பயத்தை நீக்கி போடும் தகப்பனே. ஆண்டவரே பொல்லாத அந்தகார சக்திகளை சுட்டெறியும் தகப்பனே. அப்பா சாத்தானின் தொல்லைகள் தகப்பனே அவர்களால் தாங்க முடியலையே என்று அப்பா என் ஒவ்வொரு நாளும் தகப்பனே தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் குடும்பத்தையும் நீ ஆசீர்வதி தகப்பனே. அந்த அந்த குடும்பத்திற்கு உண்மையான விடுதலை கிடைக்கும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா இந்த ஆண்டவரே இந்த காலங்களில் தகப்பனே ஆண்டவரே யாருக்கும் அவர்கள் அடிமையாக கூடாது தகப்பனே. ஆண்டவரே இயேசுவே யாரிடமும் ஏமாந்த போகாதபடிக்கு தகப்பனே அவர்களை நீரே வேலி போட்டு காத்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு பிரமாணிக்கமாக இருக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா தந்தையே ஆண்டவரே பெரியவர்கள் முதியவர்கள் இயேசுவே ஆண்டவரே யாரும் இல்லை என்று ஆண்டவரே அநாதை இல்லங்கள் ஆண்டவரே தங்கியிருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் பார்த்து தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியருளும் தகப்பனே. அப்பா தாய் தந்தையல் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு கேவலம் என்று ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் நிலைக்கும் போது தகப்பனே அந்த பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே தாய் தந்தையோடு அவர்கள் இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே அப்பா யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனை தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்வீராக. அப்பா எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை வழி நடத்தியருளும் இயேசுவே. எங்கள் அன்பு ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.